ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு இந்த அடுத்தடுத்த மூன்று வருடங்கள் பன்னிரண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்க போகிறது? அவர்களுடைய பொருளாதாரம், முக்கியமாக பொருளாதாரம், வீடு வாகன யோகம். இப்ப தங்கம் வாங்கலாமா அல்லது இடமாக வீடு மனையாக வாங்கலாமா? எது பின்னாடி அவர்களுக்கு லாப அனுகூலமாக இருக்கும்? கடன் வாங்கி தொழில் செய்யலாமா செய்யக்கூடாதா? சொந்த தொழில் தான் அமையுமா அல்லது உத்தியோகத்திற்கு தான் போகணுமா? இது மேஷ ராசி முதலான பன்னிரு ராசிகளுக்கான ஜென்ம ராசி. சந்திரன் உங்க வீட்டுல எந்த ராசியில இருக்கோ அதுவே உங்களுடைய ஜென்ம ராசி. இந்த ராசி அடிப்படையில உங்களுக்கான இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு எப்படி இருக்க போகிறது என்பதை பார்க்கலாம். இப்ப நீங்க புதிய நேயர்களாக இருக்கும் பட்சத்துல இந்த சேனலை கடந்த பல வருடங்களாக நான் நடத்தி கொண்டு வருகிறேன். புதிய நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு, புதிய நேயர்கள் பெல் பட்டன் கிளிக் செய்து கொண்டு தொடர்ந்து பாருங்கள். என்னிடம் ஜாதகம் படிப்பதற்கும் ஜாதக ஆலோசனை பெறுவதற்கும் இங்கே திரையில் தெரியக்கூடிய ஸ்கிரீன்ல உள்ள தொலைபேசி எண்ணிற்கு நீங்கள் தாராளமா அழைக்கலாம். வாட்ஸ்அப்பும் அதில் நீங்கள் அனு ஆன்லைன் கன்சல்டிங் உண்டு. சரி, இப்போ இந்த பன்னிரு ராசிகளுக்கான அமைப்புகளை தெரிந்து கொள்வதனால் உங்களுக்கு என்ன நன்மைகள் அப்படின்னும் பொழுது, நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி வாய்ப்பாக இருக்கிறதா? இது வந்து கோச்சாரம். இதை நம்ம என்ன சொல்றோம்னா கோச்சார அடிப்படையில சில விளக்கங்களை கொடுக்கிறோம். உங்க ஜாதகத்துல தசா புத்தியும் அனுமதி தர வேண்டும். உங்க ஜாதகத்துல கிரக அமைப்புகளும் நீங்கள் என்ன எதிர்பார்க்க பார்க்கிறீர்களோ அதுக்கு உண்டான விஷயத்தை அது கொடுக்கணும். இப்போ அரசு வேலைக்கு நீங்க எதிர்பார்க்கறீங்க, உங்களுடைய ஜாதகத்துல ஐந்தாம் பாவமும் வலிமையா இருக்கணும், பத்தாம் பாவமும் வலிமையா இருக்கணும். இந்த திரிகோண ஸ்தானம் சொல்லுவோம். ஒன்னு ஐந்து ஒன்பது, ஒன்னு ஐந்து பத்து, முக்கியமாக கேந்திர ஸ்தானத்துல பத்து. பத்துன்றது தொழில் வருமானத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம், உத்தியோகத்தை குறிக்கக்கூடிய விஷயம். ரெண்டு, ரெண்டாம் பாவம். அப்போ நீங்க வீட்டுல இருந்து ஒரு உத்தியோகம் வேலை செய்ய போறீங்களா இல்ல வெளியில ஜாபாக போய் செய்ய போகிறீர்களா, சொந்தமா செய்ய போறீங்களான்றதான் அந்த ஜாதக அமைப்பு இருக்கு. இதற்கான பதிவுலாம் நான் ஏற்கனவே இதே YouTube channel astro Tamil S N Ganapathi YouTube சேனல்ல போட்டிருக்கிறேன், சரிங்களா? நான் உங்கள் ஜோதிஷ வித்யாபதி எஸ் என் கணபதி. கடந்த பத்து ஆண்டுகளாக இந்த துறையிலே நான் சிறப்பாக பணியாற்றி கொண்டு வருகிறேன். ஜாதகம் பலன் சொல்வது ஆன்லைன் வழியாக, ஜாதகம் பார்த்து பலன் சொல்லும் முறை, ஜாதக பலன் கற்றுத்தரும் முறை, எல்லாருக்கும் ஜாதகமும் சொல்லி கொடுத்துட்டு வரேன் ஆன்லைன் வழியாகவும் வாட்ஸ்அப் வழியாகவும்ன்றதை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்த்துக்கள். இப்போ கவனிங்க, இப்போ மேஷ ராசி ஃபர்ஸ்ட் வரும். மேஷ ராசிக்கு தற்போது ஏழரை சனி ஆரம்பித்திருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு வரை தொடர இருக்கிறது. அடுத்த ஒரு ஆறு ஆண்டுகள் அப்படி புரிஞ்சுக்கங்க. இந்த பதிவை நான் வெளியிடக்கூடிய இந்த காலகட்டத்துல இருந்து ஒரு ஆறு வருடம் நீங்கள் சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண அமைப்பு கொடுத்துருங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு, திருமணம் காலகட்டத்துல காத்து கொண்டு இருப்பவர்களுக்கு, திருமணம் இன்னும் ஆகல நினைக்கிறவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அருமையான ஒரு வருஷம். இது பொதுவாக இந்த வருஷத்துல நீங்க செய்யக்கூடிய ஒரு விஷயம் உங்களுக்கு ரொம்ப மிக சிறந்த ஒரு அனுகூலமாக இருக்க போகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு பெரிய பூஸ்டப் கொடுக்க போகிறது. மேஷ ராசிக்கு ஏழரை சனி நடந்தாலும் இது வந்து ஒரு அற்புதமான ஒரு ஆண்டு. இது இல்லைன்னா அப்புறமே எதுவுமே இல்லை, இந்த ஆண்டுல கிடைக்கலன்னா அப்புறம் எதுவும் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு உந்துதலை கொடுக்கக்கூடிய எண்கணித ரீதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதை கூட்டுங்களேன் பத்துன்னு வரும். அந்த கூட்டுத்தொகை பத்து. அதுலயே சூரியனோட ஆதிக்கம் இருக்கு. அரசு அரசு சார்ந்த விஷயங்கள், ஒரு பட்டம் பதவி எதிர்பார்ப்பவர்களுக்கு நல்ல அனுகூலமான ஒரு விஷயம். ஏற்கனவே மேஷ ராசி அந்த செவ்வாயோடைய அமைப்பு, அதிகாரம் அமைப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கிறதுனால அந்த இடத்துல சூரியன் பாருங்க உச்சம் அடையக்கூடிய அந்த விஷயம். அப்போ பட்டம் பதவி அமைப்பு அனுகூலம்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்க போகிறது. இப்போ தை மாதம் பங்கு சித்திரை மாதத்தில் சித்திரை மாதத்துல இதுக்கான அமைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ் மாதம், ஆங்கில மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதுல தமிழ் மாதம் சித்திரை மாசத்துல ஒரு நல்ல அனுகூலமான விஷயம் உங்களுக்கு கிடைக்க போகிறது என்பது ஆத்மாத்மான ஒரு நல்ல விஷயம். குரு பார்வை உங்க ஜாதகத்துல குரு அந்த அதே இடத்தில் இருந்தால், மேஷத்தில் இருந்தால் அல்லது சிம்மத்துல இருந்தா அல்லது தனுசுல உங்க ஜாதகத்துல இருந்ததுன்னா கன்ஃபார்ம் அரசு வேலைக்கு எதிர்பார்ப்பவங்களுக்கு நல்ல அனுகூலமான ஒரு விஷயத்தை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு கொடுக்க போகிறது. திருமண பிராப்தம் அனுகூலமும் சிறப்பாக இருக்கும். உங்க அதே மேஷத்துல பாத்தீங்கன்னா இப்ப சந்திரனோடு சுக்கிரன் இருக்கிறார் இல்ல செவ்வாய் இருக்கிறார் எனும் பட்சத்துல உங்களுக்கு நிச்சயமாக திருமணம், இப்ப பெண்ணாக இருக்கும் பட்சத்திலும் சரி ஆணாக இருக்கும் பட்சத்திலும் சரி, உங்களுக்கு திருமண பிராப்தம் திருமண வாய்ப்பு அனுகூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிரமாதமா இருக்கு. திருமணம் கன்ஃபார்மா நடக்கிற அமைப்பு இருக்குதுங்க. ஒரு கிட்டத்தட்ட இப்ப இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வயதில் இருந்து ஒரு முப்பத்தி மூன்று வயதுக்குள் ஒரு இருப்பவர்களுக்கு கன்ஃபார்மா நல்ல அனுகூலமான ஒரு காலகட்டம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இப்ப இரண்டாவது திருமணம், இப்ப லேட் மேரேஜ், இப்போ முப்பத்தஞ்சு வயசு இல்ல நாற்பது வயசுல வெயிட் பண்றவங்க, இந்த இரண்டாவது திருமணத்துக்கு வெயிட் பண்றவங்கலாம் வந்து உங்களுக்கு என்னன்னா உங்க ஜாதகத்துல அந்த குறிப்பிட்ட தசா புத்தியும் நடக்கும். உங்க சுய ஜாதகத்துல குறிப்பிட்ட அந்த ஏழாம் பாவகம், ரெண்டாம் பாவகம், பதினோராம் பாவக அதிபதிகளுடைய தசா புத்தி நிச்சயமாக நடக்க வேண்டும். லாபாதிபதி தசா புத்தி நடக்கும்போது நிச்சயமா உங்களுக்கும் நல்ல அனுகூலமான ஒரு விஷயத்தை கொடுக்க போகிறது. அப்போ சொந்தமா தொழில் செய்யலாமா, சொந்தமா வேலை செய்யலாமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்க ஜாதகத்துல சொந்த தொழிலா சுய தொழிலான்றது உங்க ஜாதகத்தை வைத்து எடுக்கிறோம் எடுக்கணும் ஒண்ணு. ஆனா இப்போ இந்த கோச்சார ரீதியா பார்க்கும் பொழுது உங்களுக்கு சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா நீச வீட்டு நோக்கி போயிட்டு இருக்கிறார். பொதுவாக இதை நீச வீட்டை நோக்கி போறதுனால மேஷராசி நேயர்களே நீங்க வந்து சொந்தமாக சில விஷயங்களை யோசனை செய்து செய்ய வேண்டும். ஏற்கனவே செய்திருக்கிறதே வந்து கொஞ்சம் குறையிற மாதிரி தெரியும் தொழில் வேலை விஷயத்துல. எனவே அதை மட்டும் அடிக்கடி இடம் மாறுறது போறதெல்லாம் இல்லாம யோசனை பண்ணி இடத்தை மாறுவது, இடமாற்றம் செய்வது ரொம்ப விசேஷம். தொழில் விஷயத்துல வேலை சொல்றேன். அதிகப்படியான இந்த பங்கு சந்தை, பணம் போட்டு பணம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிசினஸ் சார்ந்த விஷயத்துல பணம் முதலீடை தற்போது நீங்கள் அதிகமா இருக்கும், பணம் அதிகமாக இருக்கும். ஆனா முதலீடு போட்டா எடுக்க முடியுமானா வாய்ப்பு இல்லை. பணம் அதிகமாக இருக்கும், ஆனா தொழில முதலீடு போடாம தங்கம் கோல்டு வாங்குற ஒரு விஷயத்துல கொஞ்சம் நீங்க முதலீடு பண்ணலாம். அது எப்பவுமே உங்களுக்கு ஏற்ற இறக்கம் இருந்தாலும் அதோடைய பெனிஃபிட்டே வேற. அது பொருள் உங்க கையில கண்ணுக்கு தெரிஞ்சு உங்க கையில இருக்கும் போது, உங்க சொந்த காசு, நீங்க உழைச்ச காசு உங்க கையில இருக்க போகுது. அதை வாங்கி நீங்க அது வந்து நீங்கள் உங்களுடைய சக்தி கொண்டு ஒரு கிராம்ல இருந்து கூட, சரிங்களா, நூறு சவரன் வரைக்கும் கூட நீங்க என்ன உங்க சக்திக்கு உண்டானது நீங்க வாங்கி அதை பயன்படுத்துகிறீர்கள். அதே போல வீடு, நிலம், சொத்து அமைப்பு, வீடு, நிலம், சொத்து சம்பந்தப்பட்ட விஷய அனுகூலமும் ரொம்ப நல்லா இருக்க போகுது உங்களுக்கு. இந்த வருஷ ஆரம்பத்திலேயே பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன் அமைப்பெல்லாம் தனுசுல ரொம்ப அற்புதமா அமைஞ்சிருக்கு குருவுடைய வீட்டுல. அதனால இடம் செவ்வாய் பாருங்க அந்த குருவோட வீட்டுல. அப்ப இடம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல குருவோட பார்வையிலே தான் இந்த வருஷமானது ஆரம்பிக்க இருக்கிறது. இப்போ அடுத்த வருஷம் பார்க்கும்போது உங்களுக்கு குரு உச்ச வீட்டிற்கு நோக்கி வரக்கூடிய, அதாவது அடுத்த வருஷம்னாக்கா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாதம் பிறகு குரு உச்ச வீட்டிற்கு வரக்கூடிய அமைப்பு. சிம்மத்துக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு சிம்மத்திற்கு வந்தாலும் நல்ல அனுகூலம் தான். அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல அவருடைய தன்னுடைய அதாவது கன்னி வீட்டுல கன்னி வீட்டுல வந்தாலும் தன்னுடைய சொந்த வீட்டை பார்ப்பார். ஆக ஒரு எல்லா விதமான அனுகூலத்தையும் கொடுக்கும். சிம்மத்துல வரும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல சிம்மத்துல வரும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அந்த அதிசாரமாலாம் வந்து போவார். அந்த நேரத்துல ஒரு நல்ல அனுகூலம். அப்போ பொதுவா நீங்க ஓவராலா புரிந்து கொள்ள வேண்டியது சிம்மத்திற்கு நல்ல அனுகூலமான, ஏன்னா அந்த ஒன்பதாம் பாவம் கனெக்ட் ஆகுது, ஒன்னு ஐந்து ஒன்பதாம் பாவம் கனெக்ட் ஆகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்தே. அப்போ ஒரு நல்ல அனுகூலமான விஷயம் உங்களுக்கு காத்திருக்கிறது. வெற்றி வாய்ப்புகள் எல்லாமே சிறப்பாக இருக்கிறது. எனவே நீங்கள் ஜாதகம் சில விஷயங்களை பார்க்கணும்னு விருப்பப்பட்டா தாராளமா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி தாராளமாக பார்த்துக்கலாம். புதிய நேயர்கள் நம்முடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து பாருங்கள். ஜாதகம் பார்க்க படிக்க என்னுடைய இந்த வாட்ஸ்அப் நம்பரில் தாராளமாக தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்தடுத்த மற்ற ராசிகளுக்கான பலன்களை பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.